2/10/25 வியாழக்கிழமை திமுக தலைமைக் கழகத்தால் நியமனம் செய்யப்பட்ட கோவை மாநகர மாவட்ட பொறுப்பாளர் நண்பர் திரு. துரை செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கு 74வது வட்டக்கழகத்தின் சார்பாக 74வது வட்டக்கழக செயலாளர் டாக்டர் கராத்தே வீரமணி தலைமையில் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கெத்து கொடுத்து களப்பணி சிறக்க வாழ்த்துக்கள் தெரிவித்த போது கழக நிர்வாகிகள் மற்றும் உடன்பிறப்புகள், அவைத்தலைவர் புருஷோத்தமன், துணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், பிரதிநிதிகள் கோகுலம் காலனி ரவி, பூவை அருண்குமார், பூவை சதீஷ், பகுதி இளைஞர் அணி ராஜேஷ்குமார், பகுதி மகளிர் அணி சிவபாக்கியம், பாலமுருகன், பாரஸ்ட்ராதா, கண்ணன், கலைச்செல்வி, அம்பிகா மற்றும் மூத்த முன்னோடிகள் ராஜேந்திரன், சிவராஜ், இளையராஜா, பகுதி தொண்டரணி சிவனேஷ், பொறியாளர் அணி சூர்யா, இந்திரா நகர் மணிபாரதி, பகுதி கலை இலக்கிய அணி பிரதாப், விமல், தேவதர்ஷன், பழனி அம்மாள், உஷா, சாமுண்டீஸ்வரி கலந்து கொண்டு சால்வை அணிவித்து பூங்கெத்து கொடுத்து அனைவரும் வாழ்த்து தெரிவித்தனர்.